இடுக்கி மாவட்டத்தில் தேவிகுளம், பீரிமேடு, உடும்பன்சோலை போன்ற பகுதிகளில் உள்ள மக்களுக்கு ஜாதி சான்றிதழ் கிடைப்பதில் உள்ள பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வலியுறுத்தி கேரள மாநில விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மூணாறில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட செய்தி தொடர்பாளர் முல்லை முருகன், தேவிகுளம் ஒன்றிய செயலாளர் ராஜ் திருமா, மூணாறு நகர செயலாளர் ராஜாமணி போன்றவர்கள் பங்கெடுத்தனர்.
படிப்பு பிள்ளைகளுக்கு மேல் படிப்புக்கு போவதற்கான சான்றிதழ் வாங்குவதற்கும், அது அல்லாமல் ஒரு வீடு கட்டணும், அதுக்கு சான்றிதழ் வாங்க முடியல. ஒரு லோன் கடன் எடுக்கணும், அதுக்கு சான்றிதழ் வாங்க முடியல. இந்த கேரளா சர்க்கார் தேவிகுளம் தொகுதிக்குள்ள இந்த மூணாறு பகுதியில அனைத்து பொதுமக்களும் ரொம்ப பாதிப்புக்குள்ளாகிறாங்க.
ஜாதி சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ் போன்ற அனைத்து சான்றிதழ்களும் வழங்க வலியுறுத்தி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று இன்று இரண்டு மாதங்கள் ஆகின்றது. இருந்த போதிலும் இன்றும் ஜாதி சான்றிதழ் கிடைப்பதில் சிக்கல் நீடிக்கிறது. ஆகையால் கேரள அரசாங்கமும் மாண்புமிகு உயர் நீதிமன்றமும் மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா பினராயி விஜயன் அவர்களும் தலையிட்டு இந்த தேவிகுளம், உடும்பஞ்சோலை, பீரிமேடு.